இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
பத்து வருஷம் கூப்புல உக்காந்தாலும் திருந்தாத திமுக வரிசையாக கைவரிசை காட்டி சிக்கும் கொடுமை. இந்த டாஸ்மார்க்கில் நடந்த ஊழல் தொடர்பாக அமலாக்கத்துறை அதிரடி காட்டுச்சு. அந்த வழக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஆனா அதற்குள்ளாக அடுத்தடுத்த திமுக காரங்களுடைய அலும்பலானது திமுக தலைமைக்கு பெரிய சிக்கலை உருவாக்கி இருக்கிறது. தொடர்ச்சியாக கைவரிசை காட்டுறாங்களா எங்க? சரி, அதையும் பார்க்கலாம். ஆனா டாஸ்மார்க் ஊழல் வழக்கில் அமலாக்கத்துறை அதிரடி காட்டுச்சு இல்லையா, அது தொடர்பான ஒரு புதிய அப்டேட் வந்திருக்கிறது. அதை கேட்டீங்கன்னா நீங்களே அசந்து போயிடுவீங்க. ரெண்டுத்தையும் விரிவா பார்க்கலாங்க. இது வரைக்கும் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. முதல்ல ஒரு வீடியோ பார்த்துட்டு வரீங்களா? இந்த வீடியோ என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்குறீங்களா? தொடர்ச்சியாக நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆனா ஒவ்வொரு நாளும் திமுக காரங்க என்ன மாதிரியெல்லாம் அக்கிரமம் பண்றாங்க அப்படின்றத காணொலி வாயிலாகவே உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். நேத்து ஒரு பெண்ணை சீரழித்த விஷயம் தொடர்பாக பேசணும். ஒரு பெண் இல்ல, இருபது பெண்ணை சீரழித்திருப்பதாக அந்த திமுக காரனிடத்துல சீரழிந்த பெண்ணே வந்து பேட்டியளித்திருந்தாங்க, நம்ம பார்த்தோம். ஆனா இன்னைக்கு இந்த கூட்டம் எதனால வந்தது அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் நம்ம ஈரோடு வரைக்கும் போகணும். ஈரோடு அந்தியூர் பக்கத்தில் இருப்பது செஞ்சிவாடி என்ற கிராமம். அந்த இடத்தில் இருக்கின்ற ஒரு நபரு ஆளுங்கட்சியினுடைய சப்போர்ட் காரணமாக அந்த ஒட்டுமொத்த கிராமத்தையும் சுற்றி வளைத்துட்டு, ஏப்பா எங்க இருக்குது விவசாய நிலம், எங்க இருக்குது வீடு, எதுவுமே உங்களுக்கு சொந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு இங்க கூடியிருந்த எல்லா மக்களையும் விரட்டி விரட்டி அடிக்கிறாராம். சோ இந்த மக்களை பொறுத்த வரைக்கும் எங்கெங்கோ போய் முறையிட்டு இருக்கின்றார்கள். எந்த இடத்திலும் சரி, ஆளுங்கட்சியினுடைய பிரமுகர், அதுலயும் உயர்ந்த பதவியில இருக்கின்றவர் நேரடியாக தொடர்புல இருக்கின்ற காரணத்தினால எங்க போய் புகார் அளித்தாலும் எடுபடவே இல்லையா. கடைசியில என்ன பண்ணிருக்காங்க, நேரடியாக செஞ்சிவாடியில் இருக்கக்கூடிய எல்லா கிராம மக்களும் தனித்தனியாக பஸ் ஏறி நேரா சித்ரஞ்சன் தாஸ் சாலைக்கு வந்துட்டாங்க. அங்க என்ன விசேஷம் அப்படின்னு பாக்குறீங்களா? அங்கதான் நம்முடைய முதலமைச்சர் ஐயா அவர்களுடைய வீடு இருக்கிறது. அத காலையிலே வந்து முற்றுகை இட்டு விட்டு இருக்கின்றார்கள். இப்படி முற்றுகை இட்டது எல்லா ஊடகத்திலும் வெளிவந்துடுச்சு. முதல்வர் கடும் கோபத்தில் இருக்கின்றார். ஒண்ணு, இந்த நில பிரச்சனைய ஈரோட்லயே தீர்த்திருக்கணும், இல்லையா செஞ்சிவாடிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய காவல்துறையினரும் வருவாய்த்துறையினரும் இந்த பிரச்சனையை தீர்த்திருக்கணும். அப்படி பிரச்சனையை தீர்க்கவில்லை என்றாலும் கூட இவ்வளவு பெருசாக வெடிக்க விட்டிருக்க கூடாது. அங்க இருக்கக்கூடிய காவல்துறை என்ன பண்றாங்க, உளவுத்துறை என்ன பண்றாங்க? ஏன்னா காவல்துறை உளவுத்துறை ரெண்டு பேருடைய கண்ணிலையும் மண்ணை தூவிட்டு நேரடியாக முதல்வருடைய வீட்டையே முற்றுகையிட வந்திருக்கிறாங்க.
உங்க எல்லாருக்கும் தெரியுமோ தெரியாதோ, ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் திமுக ஆட்சி தமிழகத்துல நடந்தது. அந்த தருணத்துல எங்கெங்கெல்லாம் காலி மனைகள் இருந்ததோ, எங்கெங்கெல்லாம் காலி நிலங்கள் இருந்ததோ அவற்றையெல்லாம் திமுக காரன் ஆக்கிரமிப்பு செய்தான். அரசு நிலத்தை அத்தனையும் ஆட்டை போட்ட பிறகு எளியோர்கள், கேட்பதற்கு ஆள் இல்லாதவர்கள், ஆளுங்கட்சி என்றாலே மிரளக்கூடியவங்க இப்படின்னு சொல்லிவிட்டு ஒட்டுமொத்த பேருடைய நிலத்தையும் ஆட்டைய போட்டாங்க. அன்றைய காலகட்டங்கள்ல திமுகவுடைய நில அபகரிப்பு புகாரானது உச்சம் தொட்டது. ஜெயலலிதா அவர்கள் கூட அன்றைக்கு அறிக்கை வெளியிட்டார்கள், நாங்க மட்டும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆட்சிக்கு வந்தோம் என்றால் திமுக காரங்க அபகரித்திருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிலத்தையும் மீட்போம், தனி நீதிமன்றம் அமைப்போம், காவல்துறையில தனி பிரிவையை உருவாக்குவோம் அப்படின்னு அறிக்கை விட்டாங்க. சொன்ன மாதிரியே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆட்சிக்கு வந்தாங்க. அதே மாதிரி நில அபகரிப்பு புகாரை விசாரிப்பதற்கென்று தனி ஆணையத்தையே போட்டாங்கப்பா. சோ அந்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு காலகட்டத்துல நில அபகரிப்பை செஞ்சவங்க தான் இந்த திமுக காரங்க. மக்கள் தந்த பாடத்தின் காரணமாக பத்து வருஷம் ஆட்சிக்கு வரல. ஆனா மீண்டும் திமுகவினர் அங்கங்கே தலை தூக்குகின்றார்கள். சில பேரு கல்குவாரி கிரானைட் என்று சொல்லிவிட்டு கடத்தல் வேலையில் ஈடுபடுகின்றான். இன்னும் சில பேர் வந்து என்னது கிரைனைட் முறைகேடா, இதெல்லாம் நீ கேட்க வரையா அப்படின்னு சொல்லிவிட்டு அவனுக்கு எதிராக ஆளை வச்சு அடிக்கிறான், இல்ல ஆளையே காலி பண்றான். அதுல திமுகவினர் தொடர்பு இருப்பது தெளிவாக தெரிகிறது. பல செய்திகள்ல நாமளும் பார்த்திருக்கிறோம். இப்ப மீண்டும் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு காலகட்டம் மாதிரியே நில அபகரிப்பு புகாரு எந்த அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய, அதாவது ஈரோட்டில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி பிரமுகர்னால பாதிப்படைந்தா இந்த மக்கள் நேரடியா முதலமைச்சர் வீட்டையே முற்றுகையிடலாம்னு சொல்லிட்டு வந்திருப்பாங்க. பட்டும் திமுக திருந்தல. பத்து வருஷம் கூப்புல உக்காந்தாலும் நில அபகரிப்பு புகார்ல அகப்படக்கூடாது, நியாயத்துக்கு நீதிக்கும் கட்டுப்படணும். நம்ம தான் ஆட்சியில் இருக்கிறோம், சிறு தவறு என்றாலும் கூட ஆட்சி கட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு தான் கெட்ட பேரு. சோ மீண்டும் ஆட்சிக்கு வரணும் என்பதற்காக மெனக்கிட்டு இருக்கிற இந்த தருணத்துல ஒட்டுமொத்த கிராம மக்களும் சென்னையை நோக்கி வந்து முதல்வர் வீட்டை முற்றுகையிட்டது. இன்னைக்கு சமூக வலைத்தளத்துல என்ன கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, மக்களுடைய கோபத்தை திமுக சம்பாதித்து விட்டது. முதல்வர் வீட்டை முற்றுகையிட்டால் என்ன நடக்கும்? கைது செய்வார்கள், சிறையில போடுவாங்க, சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்லிட்டு தண்டனை கிடைக்கும் நமக்கு, காவல்துறை அத்துமீறும், எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை குட்டியெல்லாம் இட்டுக்கிட்டு தனித்தனியா பஸ்ல ஏறி நேரா முதல்வர் வீட்டை வந்து பாத்தீங்கன்னா முற்றுகிட்டு இருக்காங்க. மொத்த பேரும் ஒரு பஸ்ல ஏறி இருந்தாங்கன்னா இவ்வளவு பேரும் எங்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உளவுத்துறை கண்டுபிடிச்சிருக்கும், காவல்துறை கண்டுபிடிச்சிருக்கும். ஆனால் நம்முடைய நிலங்கள் பறிபோகி விட்டது, இனிமே வாழ்வாதாரம் இல்லை, ரெண்டுல ஒண்ணு பாத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மக்கள் வேதனையை முதல்வர்கிட்ட தெரிவிப்பதற்காக வந்தாங்க.
ஆனால் ஆழ்வார்பேட்டைக்கு அருகாமையில் வருகின்ற போது காவல்துறை கண்டுபிடிச்சிட்டாங்க, முதல்வர் வீட்டை தான் முற்றுகையிட போறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு உடனடியாக அவங்களெல்லாம் கைது செய்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கல்யாண மண்டபத்தில் அடைச்சி வச்சிட்டாங்க. ஸோ மக்கள் கொதிப்பு முதல்வர் வீடு முற்றுகையிடுகின்ற அளவுக்கு வந்து நிற்குது. அந்தந்த பகுதியில் போராட்டம் நடத்தினவங்க, அங்கங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினரை எதிர்த்து போராடியவர்கள் இன்னைக்கு முதல்வர் வீடு வரைக்கும் வந்திருக்காங்கன்னா பட்டும் திருந்தல. பத்து வருஷம் கூப்புல உக்காந்தாலும் திமுக காரங்க திருந்தவே இல்லை, நில அபகரிப்பை தொடர்ச்சியா செய்யறாங்க அப்படின்று இதன் மூலமாக பகிங்கரப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் வீடு முற்றுகையிட இவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க என்று சொல்லுகின்ற போது எந்த ஊடகம் இந்த செய்தியை மறைக்க முடியும்? அதனால எல்லா செய்தி சேனலும் இதை ஒளிபரப்பு செய்து விட்டார்கள். இன்னும் சில பேர் என்ன கருத்து தெரிவிக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அட மேல்மா கூற்றோடுங்க, தொழில்பேட்டைக்காக நிலம் எடுத்தாங்க, முப்போகம் விளைவிக்கக்கூடிய விளையக்கூடிய நிலம், இதை போய் எடுக்கிறீங்களே, தலைமுறை தலைமுறையாக இங்கே தான் நாங்கள் வாழறோம், இந்த பூமியை வச்சு தான் சம்பாதிக்கிறோம், சாப்பிட்றோம். ஆனால் விளையக்கூடிய பூமியை எடுத்துட்டு நாங்கள் தொழில்பேட்டை அமைக்க போறோம்னு சொன்னால் நியாயமா இருக்குமா அப்படின்னு சொல்லிவிட்டு போராடிய விவசாயிகள் மீதே குண்டர் சட்டம் போட்டது தான் இந்த திமுக ஆட்சி. அதனால முதல்வர் வீட்டை முற்றுகையிட்டா என்ன, இல்ல ஈரோட்டு இருக்கக்கூடிய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டான்னு, எங்க முற்றுகையிட்டாலும் சரி இந்த ஆட்சியில இந்த மக்களுக்கு நியாயம் கிடைக்க போறதில்லை. ஆனால் இவங்க முதல்வர் வீட்டை முற்றுகையிட்டது தமிழகத்தையே திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. நில அபகரிப்புல திமுக காரன் ஈடுபடுவது திமுகவை மீண்டும் கூப்புல உட்கார வச்சிடுமோ அப்படின்ற எண்ணம் தான் எல்லாருக்கும் ஏற்பட்டிருக்குது கட்சிக்காரங்களுக்குப்பா. முதல்வர் இவங்களுடைய நியாயமான கோரிக்கையை செவி கொடுத்து கேட்டு செஞ்சிவாடி மக்களுக்கு நியாயம் கிடைக்கும்படி செய்யணும். இப்போ டாஸ்மார்க் விவகாரத்துக்கு வருவோமே. உங்க எல்லாருக்கும் தெரியும், ஆகாஷ் பாஸ்கரன் எங்க இருக்காருன்னு தெரியல. ஆனா அமலாக்கத்துறை அவர் வீட்டை சோதனையிடுவதற்கு வருகின்ற போது அந்த வீடு திறந்துதான் இருந்தது. ஆனா அவர் இல்லாம போயிட்டாரு. அது மட்டும் இல்ல, ரித்தீஷ் அவர் வீட்டையும் அமலாக்கத்துறை வந்து ரெய்டு நடத்தலாம் வருகின்ற பொழுது வீடு திறந்துதான் இருந்தது. ஆனா அவர் எங்க போனார்னு தெரியல. சோ ரெண்டு வீட்டுக்கும் சீல் வச்சிடுச்சு அமலாக்கத்துறை. பிறகு இவங்க ரெண்டு பேரையும் கண்டுபிடித்து தான் ஆகணும். ஏன்னா டாஸ்மார்க்கினுடைய எம்டியா இருக்கக்கூடிய விசாகன் அவர்களை கூட்டும் போய் விசாரிச்சுட்டாங்க. விசாகனுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய தேவராஜ் மற்றும் ராஜேஷ்குமார் இவங்க ரெண்டு பேரையும் அமலாக்கத்துறையானது கூட்டும் போயிட்டு விசாரித்தது. இந்த மூன்று பேருக்கும் என்ன உண்மை தெரியுமோ அவற்றையெல்லாம் அமலாக்கத்துறை இடத்துல சொல்லிவிட்டதாக ஒரு தகவல். மொத்தத்துல சவுக்கு சங்கர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, டாஸ்மார்க் எம்டி விசாகன் அவர்கள் அப்ரூவர் ஆயிட்டாரு, அதனால தான் அவரை கைது பண்ணல, அமலாக்கத்துறைக்கு தேவையான விஷயங்கள் கிடைச்சிடுச்சு, அவங்க போயிட்டாங்க.
இப்போ ரித்தீஷும் மற்றும் ஆகாஷ் பாஸ்கரன் இவங்க ரெண்டு பேரையும் கைது செய்ய வேண்டும். இல்லைன்னா சம்மன் அனுப்பி விசாரிக்கணும். ஏன்னா டாஸ்மார்க் எம்டி அவர்கள் அவருடைய அலைபேசியிலிருந்து இந்த ரித்தீஷையும் சரி அதே மாதிரி ஆகாஷ் பாஸ்கரனையும் சரி தொடர்பு கொண்டிருக்கின்றார். அது மட்டும் இல்ல, இந்த விசாகன் வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்ட வாட்ஸ்அப் உரையாடலுடைய பிரிண்ட் அவுட்ல இந்த ரித்தீஷ் பெயரெல்லாம் இடம்பெற்றிருக்குது. இந்த ரித்தீஷ் அவர்கள் தான் வந்து டாஸ்மார்க் எம்டிக்கு மொத்த ஆர்டரையும் போட்டிருக்கான். எவ்வளவு கொள்முதல் பண்ணணும், எந்த கம்பெனிலிருந்து கொள்முதல் பண்ணணும், என்ன பிராண்டை பண்ணணும், அதே மாதிரி டெண்டரை யாருக்கு விடணும், டாஸ்மார்க் பார் டெண்டர் யாருக்கு விடணும், அதே மாதிரி வாகன கான்ட்ராக்ட் யாருக்கு விடணும், யாரை டாஸ்மார்க்கில் நியமிக்கணும், எங்கே இடமாற்றம் செய்ய வேண்டும், உயர் அதிகாரிகளாக யாரை போடணும், ஸோ எப்போது வந்து சந்திக்கணும், எவ்வளோ கலெக்ஷன் ஆச்சு, எங்கே கட்டுறீங்க, இப்படி எல்லா விஷயத்தையும் இந்த ரித்தீஷ் அவர்கள் தான் வந்து டாஸ்மார்க் எம்டிக்கு மொத்தமாக அறிவுறுத்தியிருக்கின்றான். இப்போ சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, விசாகன் அவர்கள் மொத்த உண்மையை கக்கிட்டார். அந்த உண்மையில ரித்தீஷ் அவர்கள் முழுமையாக ஈடுபட்டிருப்பது தெரிஞ்சு போச்சு. இப்ப ரித்தீஷ் அவர்களை கூப்பிட்டு விசாரிக்கணும். ஆனா ரித்தீஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் லண்டன் போயிட்டார். ஸோ ரித்தீஷ் அவர்களை கைது பண்ண முடியுமோ கைது பண்ண முடியாதோ? ஆனால் உதயநிதிக்கு வலதுகரமாக இருந்த விஷயமானது வாட்ஸ்அப் சேட் மூலமாக தெரிந்து போயிடுச்சு. இந்த ரித்தீஷனுடைய அதிகாரம் தமிழ்நாடு டிஜிபி இருந்த சங்கர் ஜிவால் வரைக்கும் போய் சேர்ந்திருக்கிறது. நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இவர்தான் வலதுகரம் என்பதனாலும், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லித்தான் இவர் செய்கிறார் என்பதனாலும் பல ஐஏஎஸ்களும் ஐபிஎஸ்களும் ஏ காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகளும் அவர் சொல்றதை கேட்டே செயல்பட்டிருக்கின்றார்கள். சோ சங்கர் ஜிவால் இருந்து பல பேரும் ரித்தீஷனுடைய கட்டளையை ஏற்று வேலை செஞ்ச விஷயத்தை அமலாக்கத்துறையானது கண்டுபிடித்திருக்கிறது. இந்த ரித்தீஷை பொறுத்த வரைக்கும் உதயநிதி ஸ்டாலினுடன் நெருக்கமா இல்லை என்றால் இவன் ஒரு சாதாரண மனுஷன் தானே, அவனுக்கு என்ன பெரிய அடையாளம் இருக்கிறது? அவங்க அப்பா பேர் என்ன ஸ்டாலினா, இல்ல அவங்க தாத்தா பேர் என்ன கலைஞரா? சோ இந்த ரித்தீஷை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பின்புலமும் இல்லாத சாதாரண இளைஞன் எப்படி சங்கர் ஜிவால் வரைக்கும் உத்தரவு போட முடிகிறது? அதனால உதயநிதி ஸ்டாலினுடைய உத்தரவை தான் இவன் நடைமுறைப்படுத்தியிருக்கின்றான். பல ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்களுக்கு உத்தரவிட்டிருக்கின்றான். அதனால ரித்தீஷ் கிடைச்சாலும் கிடைக்காவிட்டாலும், ஆகாஷ் பாஸ்கரன் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை விசாரிப்பது உறுதியாகிறது. விசாரணைக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கைது செய்வார்கள். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்காக டெல்லியில போயிட்டு திமுக தலைமையானது எக்ஸ்கியூஸ் கேட்டுட்டு வரலாம், இல்ல விட்டுருங்க அப்படின்னு கூட வாதாடலாம். ஆனா துரைமுருகனுக்கு போகாதவங்க, பொன்முடிக்கு போகாதவங்க, நேருக்கு போகாதவங்க, செந்தில் பாலாஜிக்கு போகாதவங்க இப்போ உதயநிதிக்கு மட்டும் போனாங்கன்னா வரிசையில நின்று கேள்வி கேட்பார்கள் இந்த சீனியர்கள். அதனால டெல்லிக்கு போக முடியுமா? உதயநிதி அவர்களை காப்பாற்ற முடியுமா? அதனால திமுக தலைமை குடும்பத்துல ஒரு கனத்த மௌனம் இருக்கிறது.
எப்படியா இருந்தாலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கைது செய்து விடுவார்கள். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தப்பிப்பதற்காக முதல்வரை கூட கை வைத்தாலும் கை வைக்கலாம். ஏதோ ஒன்று நடைபெறப்போது. உதயநிதி ஸ்டாலின் மீது கை வைத்தால் துர்கா ஸ்டாலின் அவர்கள் வந்து சும்மா இருப்பாங்களா? நம்ம முதல்வர் அவர்களை சும்மா விட்டுருவாங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்கி அழகு பார்க்க வேண்டும் என்று நினைத்த துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய எண்ணத்துல மண் விழும் விதமாக அமலாக்கத்துறையானது உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நெருங்குகிறதே அப்படின்னு நம்ம சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து அடுக்கடுக்கான கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். இதற்கிடையில இன்னும் சமூக வலைத்தளத்துல சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. முதல் கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவில் இருந்து அதே மாதிரி வெளிமாநில மீடியாவில் இருந்து உள்ளூர் சமூக வலைதளம் வரைக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் ரித்தீஷுக்கும் ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நிர்வகித்த ரெட் ஜெயின்ட் மூவிஸ் வந்து ஆகாஷ் பாஸ்கரன் எடுக்கின்ற எல்லா படங்களையும் வாங்கி ரிலீஸ் பண்ணியிருக்கின்றார். சோ ரித்தீஷ், ஆகாஷ் பாஸ்கரன், உதயநிதி ஸ்டாலின் இந்த மூன்று பேருக்கும் இடையில் இருக்கக்கூடிய நெருக்கம் அம்பலப்பட்டு போச்சு. அடுத்தது உதயநிதி ஸ்டாலினை தான் குறிவைக்கின்றார்கள் அப்படின்லாம் எல்லா ஊடகத்திலும் பேசிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் ரித்தீஷுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்றால் திமுகவில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தர் வந்து என்னையா சம்பந்தம் இல்லாம துணை முதலமைச்சர் வந்து சேர்த்து பேசுறீங்க, அமலாக்கத்துறை சொல்லிச்சாயா உதயநிதி ஸ்டாலினுக்கும் ரித்தீஷுக்கும் ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லிச்சாயா? சொல்லல. அப்புறம் ஏன்யா அவருடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் விதமாக ஏதோ ஏதோ பேசிட்டு இருக்கீங்க, அவதூறு ஏன்யா பரப்பிக்கிட்டு இருக்கிறீங்க? ரித்தீஷுக்கும் அவருக்கும் எந்தவித தொடர்பும் இல்லையா? கட்சிக்குள்ள ஆயிரம் பேர் வருவான், ஆயிரம் பேர் நிப்பான், ஆயிரம் பேர் போட்டோ எடுத்துட்டு போவான். அதனாலே உதயநிதி ஸ்டாலினுக்கும் ரித்தீஷுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லுவீங்களா? உதயநிதி ஸ்டாலினுக்காக அமலாக்கத்துறை வெயிட் பண்ணுது, ரித்தீஷ் தப்பிச்சதனால இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிக்க போறாரு அப்படின்னு ஊடகம் கூட பொய்ய கட்டமைக்குது. எப்படி ஊடகம் இதெல்லாம் போடலாம், என்ன ஆதாரம் கிடைச்சது அப்படின்னு வந்து திமுகவுடைய உயர் பொறுப்புல இருக்கிறவங்க வந்து ஊடகத்துக்கு அறிவுறுத்தலாம், இல்ல கண்டனங்களை பதிவு செய்யலாம், அவதூறு பரப்பாதீங்க அப்படின்னு கேட்கலாம். அப்படி இல்லையா உதயநிதி ஸ்டாலினே வந்து எனக்கு ரித்தீஷுக்கு என்னையா தொடர்பு, என்ன அவன் ஊழல் பண்ணிருக்கானா, அதுக்கு நான் தான் காரணமா, எந்த ஆதாரத்தை சொல்றீங்க அப்படின்னு உதயநிதி ஸ்டாலினாவது வந்து விளக்கம் அளித்திருக்க வேண்டும். ஆனால் ஊடகத்துல பரபரப்பாக பேசிட்டு இருக்கிறாங்க. அமலாக்கத்துறை ரித்தீஷை தேடிக்கொண்டு இருக்கின்ற தருணத்திலும் ஆகாஷ் பாஸ்கரனை தேடிக்கொண்டிருக்கின்ற தருணத்திலும், ஆனால் திமுகவுடைய தலைவர் குடும்பத்திலிருந்து ஒட்டுமொத்த பேரும் ஏன் அமைதியா இருக்கின்றார்கள்? ஏன் இந்த கனத்த மௌனம்? அப்ப ரித்தீஷுக்கும் ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் தொடர்பு இருக்கிறதா? அவங்க செஞ்ச தவறுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் தொடர்பு இருக்குதா சொல்லுங்கப்பா அப்படின்னு சமூக வலைதளத்துல கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த ரித்தீஷும் ஆகாஷ் பாஸ்கரனும் எங்க போயிருக்கிறாங்க அப்படின்னு கண்டுபிடிப்பதற்காக அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் டோல்கேட் டோல்கேட்டாக அலைவதாகவும், அதே மாதிரி விமான போக்குவரத்து நிறுவனம் கிட்ட போயிட்டு, யாப்பா இவரை பாத்தீங்களா, இவரு பாஸ்போர்ட் நம்பர் இதுதான்பா, எங்கேயாவது போயிருக்கின்றாரா, முழு தகவலையும் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கின்றார்களாம் விமான நிலையம் விமான நிலையமாக. அதனால் எப்படியா இருந்தாலும் சரி, ஆகாஷ் பாஸ்கரனும் சரி ரித்தீஷும் சரி சென்னையை விட்டு போனது தெளிவாக தெரிந்துவிடும். அவர் எங்க போயிருக்கின்ற விஷயமும் அமலாக்கத்துறையானது கண்டுபிடித்து விடும். ரித்தீஷ் அவர்கள் லண்டன்ல இருப்பதாக சவுக்கு சங்கர் சொல்றாரு. ஆனா விமான நிலையங்கள்ல ஆதாரங்களை கொடுத்து அவர் தப்பிச்சாரா இல்லை என்று அமலாக்கத்துறையானது விசாரித்துக் கொண்டிருக்கிறதா. அவர் போன கார் நம்பர்ல இருந்து கலர்ல இருந்து கொடுத்து எங்கெங்கெல்லாம் அந்த கார் பாஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு சிசிடிவி கேமராக்களையும் ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றார்களாம். அதனால விரைவில் ரித்தீஷ் ஆகாஷ் பாஸ்கரன் பிடிபடுவார்கள். அப்படி பிடிபட்டார்கள் என்றால் திமுக பெரும் பிரச்சனை தான் அப்படிங்கிறாங்க. எது உண்மையாக போகுது? சவுக்கு சங்கர் அவர்களை கைது பண்ணதுனால திமுக குடும்பத்தை தொடர்புபடுத்தி அவங்களை அசிங்கப்படுத்துகின்றாரா? உண்மை என்னன்னு தெரியல. அமலாக்கத்துறை விளக்கம் அளித்தால் தான் உண்மையான விவரங்கள் நமக்கு தெரியும். அது வரைக்கும் சோசியல் மீடியாவில் இப்படித்தான் திமுக மீது ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நன்றி நண்பர்களே.